அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நீ இரவுகளிலே உறங்காமல் என்னை நினைத்து என்னை நினைத்து என்னிடத்திலே வேண்டி உன் மகளை குறித்து பயந்து பயந்து என்னுடைய மகள் என்ன செய்வாளோ, அவளுடைய எதிர்கால போக்கு எப்படி இருக்குமோ என்று பயந்து பயந்து அழுது கொண்டிருப்பதை, தூங்காமல் புரண்டு கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். பயம் கொள்ளாதே. உன் பிள்ளை நல்ல பிள்ளையாக வளருவதற்கு நான் உறுதுணையாக இருக்கிறேன். அந்த பிள்ளையை நீ வளர்ப்பது போல, நீ கற்பனை செய்திருப்பதைப் போல நானும் கூட உனக்காக கற்பனை செய்திருக்கிறேன் கற்பனை செய்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, என் அன்பான மகளே, உன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு சிந்தனை, ஒவ்வொரு கண்ணீர், ஒவ்வொரு கண்ணீர், ஒவ்வொரு கனவு இந்த ஆகாசத்திலே பதிந்து பரவி கிடக்கிறது. அதை நான் பார்க்கிறேன், படிக்கிறேன். இந்த ஆகாசத்திலே இருக்கிற அந்த பதிவுகள் எல்லாம் உன்னுடைய பயங்களாகவும் உன்னுடைய மகளினுடைய அதை பற்றிய கவலைகளாகவும் தான் நான் தெளிவாக காண்கிறேன். என் கண்களால் காண்கிறேன். நீ தூங்காமல் கலங்குகின்ற இரவுகள், நீ சொல்லாமல் பிறரிடத்திலே சொல்ல முடியாமல் அழுகின்ற தருணங்கள், அந்த அனைத்தும் அந்த பதிவுகளிலே பறந்து கிடக்கிறது, ஒலித்து கொண்டே இருக்கிறது. அந்த ஒலியை என் காதுகளால் நான் கேட்கிறேன். நீ ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு தாயாக உன்னுடைய மகளுக்காக எவ்வளவு சுமைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்பது, அது எவ்வளவு கடினமாக இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன் நான் உணர்கிறேன். உன்னுடைய வாழ்வு ஒரு பாரமாக இப்பொழுது தெரியலாம் தெரியலாம். ஆனால் நினைவில் கொள், உன்னுடைய சுமை இனி உன்னுடையது மட்டுமல்ல, அது எனக்கான சுமையும் கூட. அந்த சுமையை என் கைகளிலே, என் தோளிலே நீ சுமத்தி கொடு. நான் அதை சுமக்கிறேன். அந்த பாரத்தை உனக்காக நான் சுமக்கிறேன். நான் தான் உன்னுடைய மகளுடைய விதியை எழுதுகிறேன், காப்பாற்றுவேன், மாற்றுவேன், மாற்றி தருவேன். பயம் கொள்ளாதே என் அன்பு பிள்ளையே, என் அன்பு செல்லமே. உன் செல்லம் போலத்தான், உன் செல்லத்தைப் போலத்தான் எனக்கு நீ செல்லம். உன்னை ஒருபொழுதும் கலங்க விட மாட்டேன். உன் பிள்ளையினுடைய விதி கல்லிலே செதுக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட அதை நீ அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறாய். மாற்றவே முடியாது. அவளுடைய மனதை கல்லிலே எழுதியது போல் இருக்கிறதே, மாற்ற முடியாது என்று நினைக்கிறாய். ஆனால் அது உண்மை இல்லை. நீ நினைப்பது. விதியை மாற்றுகின்ற சக்தி எனக்கு இருக்கிறது, எனக்கு இருக்கிறது. இந்த ஆகாச பதிவிலே உன்னுடைய மகளுக்காக எழுதப்பட்ட அந்த விதி, அந்த சோதனைகளை நான் பார்த்து நான் மாற்றி அதிலே இருக்கிற தீமைகளெல்லாம் நீக்கிவிட்டு நன்மைகளையெல்லாம் நான் பதிக்கிறேன். இந்த பிரபஞ்ச சக்திகள் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை நீ உணர்ந்திருக்கிறாய். ஆனால் உன்மேலே, உன் மீதும், உன்னுடைய கர்ம வினைகளின் மீதும், உன்னுடைய மகளினுடைய அந்த கட்டுப்பாட்டின் மீதும், அந்த ஒழுக்கத்தின் மீதும் சந்தேகம் கொள்கிறாய். அந்த சந்தேகங்களை என்னுடைய சக்தியால் உன்னுடைய பிள்ளையினுடைய பாதையை ஒளியால் நிரப்பி அதை மாற்றித் தருவேன். உன் பிள்ளை ஒரு கனவோடு பிறந்து அந்த கனவு சிதைந்து போகாமல், ஏனென்றால் அது என்னுடைய என்னுடைய பிள்ளை, என்னுடைய பேர பிள்ளை. இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த திட்டம் ஒரு அங்கம். அந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் இருளிலே தொலைந்து போகாமல் நான் அந்த பிள்ளைக்காக அந்த ஒளியினுடைய பாதையை வரைந்து கொண்டிருக்கிறேன். அதற்காக ஒரு அழகான ஒரு ஒரு ஓவியத்தை வரைகிறேன். அந்த ஓவியம் ஒரு காலும் பாதியிலே நிற்காது. நான் வரைகின்ற ஓவியம், அந்த பிள்ளை எடுக்கின்ற ஒவ்வொரு அடியும் என் கையில் தாங்கப்படும். அந்த பிள்ளை தவறினால் நான் பிடித்து எழுப்புவேன். அந்த பிள்ளை தவறினால் நானே தவறியதாக அது பொருள். ஆகினால் பயம் கொள்ளாதே. அந்த பிள்ளை விழுந்தால் நான் காப்பாற்றுவேன். மகளே, உன்னுடைய மனதிலே இருக்கிற அச்சம் பெரிதானது. அந்த பிள்ளையினுடைய படிப்பிலே வெற்றி பெறுவாளா? அந்த கனவுகள் நனவாகுமா? அவளுடைய எதிர்காலம் சிதையாமல் பாதுகாக்கப்படுமா என்று நீ கேட்கிறாய். அப்படித்தானே? அப்படித்தானே? பயம் கொள்ளாதே. அதற்கான பதிலை நான் தெளிவாக சொல்லுகிறேன். அவள் வெற்றி பெறுவாள். ஏனென்று சொன்னால் அவள் விதியில் நான் கையெழுத்திட்டிருக்கிறேன். என்னுடைய கையெழுத்து அந்த விதியில இருக்கிறது. அதனால் அதனால் ஒரு காலும் அது தப்பாது. அவளுடைய கனவுகளை நனவாக்குவதே என் பொறுப்பு. நீயும் அவளும் தனியாக இல்லை. நீயும் நானும் தனியாக இல்லை. உன்னை சுற்றி இந்த பிரபஞ்ச சக்திகள் இருக்கிறது போல நானும் உன்னோடு தான் இருக்கிறேன். அவைகளெல்லாம் உனக்கு தெரியாமல் உன்னை வழிநடத்துகின்றன. ஒரு சின்ன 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 பிரார்த்தனைகளும் கூட அந்த சக்திகளை அழித்து என்னுடைய சக்தியை வைத்து அது உன்னை உயரச் செய்யும், உன் பக்கம் வரச் செய்கிறது. நீ என்னை அழைக்கின்ற பொழுது அந்த சக்திகள் ஓடோடி வந்து உன்னை தழுவுகின்றன. நீ தூங்காமல் அஞ்சி அஞ்சி கிடக்கின்ற பொழுது அந்த தருணத்தை நான் ஆகாயத்திலே காணுகிறேன். உன் கண்களில் வருகின்ற கண்ணீரை, கடல் போல வருகின்ற கண்ணீரை என் கைகளால் துடைத்து கொண்டிருக்கிறேன். உன் மகளுடைய மத மனதிலே வருகின்ற குழப்பத்தை, தீங்குகளை நான் தெளிவாக்குகிறேன். அவளுடைய படிப்பிலே கவனம் குவிகிறது குவிகிறது. அவளுடைய அறிவு மலருகிறது. அவளுடைய கனவுகள் சிதையாமல் வெற்றியாக மாறுகிறது. என் அன்பு பிள்ளையே, நான் ஒரு இடத்தில் மட்டுமில்லை, ஒரு இடத்தில் மட்டுமில்லை, எங்கும் நிறைந்துள்ள இந்த பிரபஞ்ச பேராற்ற சக்தியிலே கலந்திருக்கிறேன். நீ என்னை அழைக்கின்ற தருணத்திலே அந்த சக்திகள் உன்னுடைய வீட்டை ஒளியால் நிரப்புகிறது.
உன்னுடைய சுவாசத்திலே நான் நான் இருக்கிறேன். உன்னுடைய இதய துடிப்பிலே நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். நீ எனக்குள், நானும் எனக்குள் நீயும் உன் மகள் தவறான வழியில் செல்லாமல் காப்பாற்ற ஒரு பந்தமாக, ஒரு படிக்கல்லாக, ஒரு வேலியாக அவளை நாம் காப்பாற்றுவோம். நான் அவளுடைய மனதிலே சென்று நல்ல சிந்தனைகளை உருவாக்குகிறேன். பயம் கொள்ளாதே. அவள் யாரிடத்திலும் ஏமாந்து போகாமல், எங்கிருந்தும் எந்த துன்பத்திற்கும் எதிலும் சிக்கிக் கொள்ளாமல் அவளை நான் பாதுகாப்பேன், பாதுகாப்பேன். அவர்கள் நல்லவர்களாக இருக்கும்படி நான் யார் ஏற்பாடு செய்கிறேன். அவளோடு பழகுகின்ற ஒவ்வொருவரும் நல்லவர்களாக இருக்கும்படி நான் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்கிறேன். அவளுடைய எதிர்கால பாதையிலே ஒவ்வொரு சோதனையையும் வலிமையாக மாறும், மாறும், மாறும். அவளுடைய குறைகளும் நன்மையாக மாறும், நிச்சயமாக மாறும். நீ ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு தாய். உன்னுடைய தோள்கள் சோர்ந்திருக்கலாம், ஆனால் உன்னுடைய அன்பு இந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைந்திருக்கிறது. அந்த அன்பு, அந்த அந்த தூய்மையான தாயினுடைய கண்ணீர் ஒரு காலும் வீணாகாது. அது ஆகாசத்திலே பெரும் அலைகளை உருவாக்குகிறது. அந்த அலை உன்னுடைய மகளின் விதியை அழகாக மாற்றுகிறது. பிள்ளையே, நீ நினைப்பது போல வாழ்க்கை சாதாரணமானது அல்ல. ஒவ்வொரு சிந்தனையும் ஆகாயத்திலே பதிவாகிறது. ஒவ்வொரு பிரார்த்தனையும் பிரபஞ்சத்திலே ஒலிக்கிறது. நீ அனுப்புகின்ற ஒவ்வொரு நல்ல அலையும் திரும்பி உனக்கே ஆசீர்வாதமாக வந்து கொண்டிருக்கிறது. எனவே நல்ல சிந்தனையை பேணி வாழ், பேணி வாழ கற்றுக்கொள். பக்தியுடன் என்னை அழைத்து பிரபஞ்சமே உனக்காக வேலை செய்கிறது என்பதை நம்பு. மகளே, உன் மகளுடைய விதி இனி இருளாக இல்லை. அவள் எடுக்கின்ற ஒவ்வொரு அடியும் ஒளியாக இருக்கும். அவளுடைய கனவுகள் சிதைவே சிதையாது, அவை மலரத்தான் செய்யும். அவளுடைய எதிர்காலம் வீணாகவே ஆகாது. அது வெற்றியாக மாறும், வெற்றியாக மாறும். அவளுடைய வாழ்க்கை பயமில்லாமல் அமைதியாக செல்லும், அமைதியாக செல்லும். நீ கவலைப்பட வேண்டியது இல்லவே இல்லை. ஒன்றே ஒன்று, உன்னுடைய நம்பிக்கையை நீ பாதுகாத்து வைப்பது. உன்னுடைய நம்பிக்கையை நீ பாதுகாப்பது. ஏனென்று சொன்னால் நம்பிக்கை, பொறுமை, இது ரெண்டும் சேர்ந்தால் அதிசயம் நடக்கும் உனக்கு. அந்த அதிசயத்தை உன் மகளுடைய வாழ்க்கையிலே நான் நிகழ்த்துகிறேன் பிள்ளையே. ஆகவே மகளே, உன் இதயம் இனி சோர்வடையவே கூடாது, கூடாது. உன் கண்கள் இனி கண்ணீரில் மிதக்கக்கூடாது. உன் மனம் இனி கலங்கக்கூடாது. நான் இருக்கிறேன், உன் மகளை காப்பாற்றுகிறேன். அவளுடைய எதிர்காலத்தை பிரபஞ்ச சக்தியால், என்னுடைய சக்தியால், ஒளியால் நிரப்புகிறேன், ஒளியால் நிரப்புகிறேன்.
ஒளியால் நிரப்புகிறேன். என் அருளால் அவள் வெற்றி பெறுவாள். உன் பிரார்த்தனை ஒரு காலும் வீணாகாது. உன் கண்ணீர் வீணாகவே போகாது. உன் நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. நான் சொன்னதை நிறைவேற்றுவேன். என் வார்த்தை எப்பொழுதும் சத்தியம். உன் குடும்பம் பிரபஞ்ச சக்தியினுடைய, சாயி சக்தியினுடைய ஆசீர்வாதத்தால் ஒளியோடு, அமைதியோடு, வெற்றியோடு வாழும், வளரும். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உன்னுடைய சாயப்பா, உன்னுடைய சாயப்பா, வழித்துணை சாயப்பா, உன்னோடு இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.